அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் என்று இந்த உலகுக்கே பொதுவான உயர்ந்த நெறியை சொன்ன திருக்குறளையும் அதை இயற்றிய திருவள்ளுவரையும் வணங்கி இந்த இனிய விழாவில் அரங்கத்தில் கூடியுள்ள சான்றோர் பெருமக்களையும் பொதுமக்களையும் நண்பர்களையும் தோழிகளையும் வணங்கி இந்த நிகழ்வை வாழ்த்துரையை தொடங்குகின்றேன். அன்பு, அறிவு, இன்பம், துன்பம், நட்பு, கூடா நட்பு, இல்வாழ்க்கை, மக்கட்பேறு, படைமாட்சி, படைத்திறன், ஒழுக்கம், அறம்பொருள், இன்பம், காதல், காமம், வாழ்வின் பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்தையும் நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களில் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறட்பாக்களில் அன்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து அன்றும் இன்றும் என்றும் பொருந்துகின்ற திருக்குறட்பாக்களை படைத்த திருவள்ளுவரின் திருக்குறளும் ஓர் நூல்தான், ஓர் புத்தகம்தான். புத்தகம் என்றாலே பொத்தகம் என்கின்ற சொல்லிலிருந்து மருவி வந்தது என்கின்றார் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் பல்வேறு மொழிகளை கற்று அனைத்து மொழிகளிலும் உள்ள கருத்துக்களை ஆய்ந்து உலகுக்கே மூல முதல் மொழி தமிழ்தான் என்கிற செய்தியை சான்றுகளோடு நிறுவியவர். அவர் சொல்கிறார், புத்தகம் பொத்தகம், அதற்கான விளக்கம் அந்த காலங்களில் ஓலையில் எழுதினார்கள், நாம் படித்திருப்போம், ஓலையில் எழுதினார்கள். அந்த ஓலைகளை சேர்த்து வைப்பது ஓலை சுவடி. அந்த சுவடியை ஒரு பொத்தி வைப்பது, பொத்தி கட்டாக வைப்பதுதான் அந்த ஓலைச்சுவடி. பொத்தி வைப்பதால் தான் அது பொத்தகம் என்றானது. பொத்தி வைப்பதால் பொத்தகமாகி அது நாம் பேச்சு மருவி புத்தகம் என்றானது. ஆக புத்தகம் என்பது தொடக்க காலத்திலிருந்தே அறிவு சார்ந்த சான்றோர்கள் தொடக்க காலத்திலிருந்தே புத்தகத்தை போற்றி வந்திருக்கிறார்கள், பரப்பி வந்திருக்கிறார்கள், படித்து வந்திருக்கிறார்கள்.
பிறரிடம் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்படித்தான் பிறர் நம்மிடம் எப்படி நடந்து கொள்ள இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அப்படித்தான் நாம் பிறரிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன கருத்து இடம்பெற்றதும் ஒரு புத்தகத்தில்தான். நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை. நான் தண்ணீரில் கரைந்தோடும் களிமண்ணாக இருக்கவில்லை. நான் ஆறுகளை திசை திருப்பிவிடும் கற்பாறைகளை போன்றவன். என்னிலே எப்படிப்பட்ட ஒரு நட்பு கிடைத்தாலும் என் தனித்தன்மையை இழந்து விட மாட்டேன் என்று சொன்ன அம்பேத்கரின் வரிகளும் ஒரு புத்தகத்தில்தான். உலக உயிர்கள் எல்லாம் சமம், உலக உயிர்கள் எல்லாம் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் அனைத்து உயிர்களும் சமம் என்று இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த குமுகாயத்தில், இந்த சமுதாயத்தில் உயிர்கள் அனைத்தையும் நேசிக்க கற்றுத்தந்த வள்ளலார் அவர்களின் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று நமக்கு பரப்பிய வள்ளலார் அவர்களின் கருத்துக்களை நாம் படித்ததும் ஓர் புத்தகத்தில்தான். நல்ல நல்ல முயற்சிகளால், நல்ல மனிதரின் முயற்சிகள் எதிர்காலத்தில் வரலாறாக படைக்கப்படும் என்று இந்த உலகுக்கு அறிவித்த பொது உடைமை புரட்சியாளர் காரல் மார்க்ஸ் அவர்களின் வரிகளும் இடம்பெற்றது ஒரு புத்தகத்தில்தான். சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்திடல் மற்றொன்று. சாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்திடல் மற்றொன்று. இதில் பாதியை நாடு மறந்தால் மீதி துலங்காது, இதில் பாதியை நாடு மறந்தால் மீதி துலங்காது என்று புரட்சி வரிகளை தந்த பாவேந்தரின் வரிகளும் இடம்பெற்றது ஒரு புத்தகத்தில் தான். பள்ளென்போம் பறையென்போம் நாட்டார் என்போம், பழிதன்னை எண்ணாமல் வண்ணார் என்போம், பிள்ளை என்போம் முதலி என்போம் நாய்க்கர் என்போம், பிழை நாணாத அருந்ததியர் படையாள் என்போம். எண்ணுங்கள் நம்மை தமிழர் என்கின்றோமா, எண்ணுங்கள் நம்மை தமிழர் என்கின்றோமா, குள்ள மனப்பான்மை இது தொலையும் மட்டும் கூசுங்கள் நாணுங்கள் தமிழ்நாட்டோரே. குள்ள மனப்பான்மை இது தொலையும் மட்டும் கூசுங்கள் நாணுங்கள் தமிழ்நாட்டோரே.
என்ற உயர்ந்த கருத்தை எழுதிய பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் வரிகளும் இடம்பெற்றது. நாம் கற்றது ஒரு புத்தகத்தில்தான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த புலவர்களிலே வள்ளுவர் போல், கம்பனைப் போல், இளங்கோவைப் போல் பூமியிலே யாங்கனும் பிறந்ததில்லையே என்று புலவன் பாரதியின் வரிகள் இடம்பெற்றதும் ஓர் புத்தகத்தில்தான். இப்படி அனைத்துமே புத்தகத்தில் கற்றுத்தான் நாம் அறிந்து கொண்டோம். புத்தகத்தை ஓர் ஒரு புத்தக ஒரு நூலகம் திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலையின் கதவு மூடப்படுகிறது என்பார் அறிஞர். அப்ப அந்த புத்தகத்தை கையில் எடுத்தா கண்டிப்பாக தலைமையுரை ஆற்றிய ஐயா அவர்கள் சொன்னதைப் போல இந்த நாட்டில் குற்றங்கள் நடைபெறாது, சமூக ஏற்றத்தாழ்வுகள் நிகழாது. அந்த மாற்றம் நிகழ வேண்டும், இந்த சமூகமும் இந்த நாடும் சமநிலையில் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் நம் போன்ற தோழர்கள் இது போன்ற புத்தக திருவிழாக்களை ஒவ்வொரு ஆண்டும் அரும்பாடுபட்டும் பொருள் வழியில் மிக நைந்திருந்தும் அன்னை தெரசா அவர்களைப் போல் கையேந்தியாவது, ஒவ்வொரு பெரிய முதலாளிகளிடம் கையேந்தியாவது நாம் ஒன்று ஒருங்கிணைந்து இந்த சமூகத்திற்கான மாற்றங்களை நிகழ்த்திவிட மாட்டோமா என்றுதான் இந்த இது போன்ற புத்தக திருவிழாக்களை நடத்துகின்றார்கள். அந்த தோழர்களுக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்களை சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் புத்தக திருவிழாவில் நாம் அனைவரும் நம்முடைய நாம் மட்டுமல்ல நம் பிள்ளைகளையும் வரவை செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுமாறு கேட்டுக்கொண்டு, வள்ளுவம் பரவ வேண்டும், வாழ்வியல் துலங்க வேண்டும், வள்ளுவம் பரவ வேண்டும், வாழ்வியல் துலங்க வேண்டும், உள்ளுவதுயர்வு வேண்டும், உரையலாம் செயலில் வேண்டும், உள்ளுவதுயர்வு வேண்டும், உரையலாம் செயலில் வேண்டும், எள்ளுவ தவிர்க்க வேண்டும், ஏதிலார் பொறுக்க வேண்டும், எள்ளுவ தவிர்க்க வேண்டும், ஏதிலார் பொறுக்க வேண்டும், கொள்ளுவதரமாய் வேண்டும், கொடைவளம் வேண்டும் வேண்டும், கொள்ளுவதரமாய் வேண்டும், கொடைவளம் வேண்டும் வேண்டும், வள்ளுவம் பரவ வேண்டும், வாழ்வியல் துலங்க வேண்டும், வள்ளுவம் பரவ வேண்டும் என்று எங்கள் வழிகாட்டி முதுமுனைவர் இரா இளங்குமரனார் அவர்களின் வரிகளைச் சொல்லி வள்ளுவத்தால் வாழ்வோம், வள்ளுவத்தால் உயர்வோம், வள்ளுவத்தை படிப்போம், இந்த புத்தக திருவிழாவில் புத்தகங்களோடு புத்தகங்களாக வள்ளுவத்தையும் படிப்போம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆரம்பி.